NMMS வினாத்தாள் ஆண்டு 2021. இன்னைக்கு நம்ம மேத் பகுதியில் இருக்கக்கூடிய வினா எண் 61ல இருந்து 90 வரையிலான விளக்கங்களையும் விடைகளையும் பார்க்கலாம். வினா எண் 61. படத்தில் 3 வெட்டும் வட்டங்கள் ஒவ்வொன்றும் குறிப்பது மின்னியல் வல்லுநர்கள், கலைஞர்கள் மற்றும் பாடகர்களாகும். 1 முதல் 7 வேறுபட்ட பகுதிகள் குறிக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்ட கூற்றை படித்து விடையளிக்கவும். இந்த குறிப்புகளை பயன்படுத்தி தான் நம்ம வினா எண் 61ல இருந்து 63 வரைக்கும் விடையளிக்கணும். இப்போ வினா எண் 61 பாருங்க. மின்னியல் வல்லுனர் மற்றும் கலைஞர்கள் அல்லாத பாடகர்கள். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? பாடகரா இருக்கணும், அதே நேரத்துல அவங்க மின்னியல் வல்லுனராகவும் இருக்கக்கூடாது, கலைஞராகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மூணாவதா கீழே இருக்க வட்டத்துல மட்டும் எந்த எண் இருக்கோ அதுதான் விடையா இருக்கும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 62. பாடகர்கள் அல்லாத கலைஞர்கள் மற்றும் மின்னியல் வல்லுநர்கள். கலைஞர்களாகவும் இருக்கணும், மின்னியல் வல்லுநர்களாகவும் இருக்கணும்னா அதே நேரத்துல அவங்க பாடகர்களா இருக்கக்கூடாது அப்படின்னா ரெண்டு வட்டத்துக்கும் பொதுவான பகுதியில இருக்க எண்கள் தான் விடையா வரும். அப்ப மீதி என்ன இருக்கு? 2 மட்டும்தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 63. ஏழாவது இடம் குறிப்பது என்ன? இங்க 7 அப்படிங்கிற எண் எங்க இருக்கு பாருங்க. 3 வட்டங்களுக்கும் பொதுவான ஒரு இடத்துல இருக்கு. அப்போ இங்க அந்த 7 அப்படிங்கிற இடத்துல இருக்கவங்க மின்னியல் வல்லுநராகவும் இருப்பாங்க, கலைஞராகவும் இருப்பாங்க, பாடகர்களாகவும் இருப்பாங்க. அப்ப ஆப்ஷன் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 64. கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். இந்த தகவல்களை மையப்படுத்தி தான் வினா எண் 64ல இருந்து 68 வரைக்கும் நம்ம விடையளிக்க போறோம்.
குறிப்புகளை பாருங்க. முதல் குறிப்பு, A B C D E என்ற 5 நண்பர்கள் ஒரே திசையை நோக்கி நிற்கிறார்கள். இவங்க எந்த திசைன்னு சொல்லல, ஆனா ஒரே திசைன்னு சொல்றனால நம்ம வரிசையா வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். ரெண்டாவது குறிப்பு பாருங்க. அவர்கள் A B C D E என்ற வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க இந்த ABCDங்கிற வரிசையில தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க கலைஞ்சு கலைஞ்சு தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஆப்ஷன் சி பாருங்க. ஏ மற்றும் இக்கு நடுவில் பி உள்ளார். அப்போ பி அப்படிங்கிறவங்களுக்கு இடது இல்லைனா வலது பக்கத்துல தான் ஏவோ இல்லை ஈயோ இருப்பாங்க. ஆனா யாரு இடது பக்கம் யாரு வலது பக்கம்னு நமக்கு தெரியாது. இப்போ நம்ம பிக்கு இடது பக்கமா ஏவும் வலது பக்கமா ஈயும் வச்சுக்கலாம். இப்போ குறிப்பு 4 பாருங்க. சி என்பவர் ஈயின் வலப்புறத்தில் உள்ளார். ஈக்கு வலது புறத்துல சியை வைங்க. கூற்று 5 பாருங்க. டி என்பவர் ஏயின் இடதுபுறத்தில் உள்ளார். ஏக்கு இடது பக்கத்துல ஒரு இடம் காலியா தான் இருக்கு. அந்த இடத்துல நம்ம டியை வச்சிடலாம். ஐவரின் நிற்கும் வரிசை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இவங்களோட வரிசை என்னவா இருக்கும்? DABEC. Option A tick பண்ணிக்கோங்க. வினா எண் 65. டிக்கு இடப்புறம் உள்ளவர் யார்? இங்க டி அந்த வரிசையோட இடது கடைசியில உட்கார்ந்திருக்காரு. அப்ப அவருக்கு இடதுபுறமா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப ஆப்ஷன் பி எவரும் இல்லைதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 66. டிக்கு வலதுபுறம் உள்ளவர் யார்? டிக்கு வலதுபுறமா ஏ அப்படிங்கிறவர் தான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப ஆப்ஷன் டி ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 67. சிக்கு இடப்புறம் உள்ளவர் யார்? சிக்கு இடதுபுறமா இ அப்படிங்கிறவர் உட்கார்ந்திருக்காரு. அப்ப ஆப்ஷன் சி இ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 68. நடுவில் நின்று கொண்டிருப்பவர் யார்? இங்க 5 பேர் இருக்கனால நடுவுல இருக்கிறவரு மூணாவது இடத்துல இருக்கிறவர் தான். இங்க யாரு மூணாவது இடத்துல இருக்கா? பி இருக்காரு. அப்ப ஆப்ஷன் ஏ பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 69. கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை. இங்க ஒரு செவ்வகத்தை அதோட மூலைவிட்ட கோடுகளால முக்கோணங்களா பிரிச்சிருக்காங்க. முதல்ல தனித்தனியா எத்தனை முக்கோணங்கள் இருக்குன்னு பாருங்க. 4 முக்கோணங்கள் இருக்கு. 2 முக்கோணங்களை சேர்த்தா 2 மூலைவிட்டங்களும் தனித்தனியா ரெண்டு ரெண்டு முக்கோணங்களை உருவாக்குது. அப்ப கொடுக்கப்பட்ட படத்துல இருக்கக்கூடிய முக்கோணங்களின் எண்ணிக்கை 4 கூட்டல் 2 கூட்டல் 2 மொத்தம் 8. அப்ப ஆப்ஷன் ஏ 8 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 70. கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை. இங்க ஒரு சதுரத்தை 4ஆ பிரிச்சு அந்த குட்டி குட்டி சதுரங்களையும் ஒரே ஒரு மூலைவிட்ட கோடால சரிபாதியா பிரிச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சதுரங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். தனித்தனியான சதுரங்கள் பாருங்க, 4 இருக்கு. 4 சதுரங்களை சேர்த்தா நடுவுல இருக்கக்கூடிய ஒரு சிறிய சதுரம், அது மட்டும் இல்லாம மொத்தமா இது ஒரு பெரிய சதுரம். வேற ஏதாவது இங்க சதுரங்கள் அமையுமா? அமையாது. அப்ப மொத்தம் இதுல 4 கூட்டல் 1 கூட்டல் 1 6 சதுரங்கள் இருக்கு. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 71. ஒரு பகடை 2 முறை உருட்டப்பட்டதில் அதன் வெவ்வேறு நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. 3 குறிப்பிடப்பட்டுள்ள பக்கத்திற்கு எதிர்பக்கத்தில் உள்ள எண்ணை கண்டறியவும்.
இங்க முதல்ல கொடுத்திருக்க பகடைய பாருங்க. மேல 3 அப்படிங்கிற எண் இருக்கு. அதோட அடுத்த நிலையில அந்த 3 மேலேயே தான் இருக்கு. அப்ப இதை வச்சு நம்ம என்ன நினைக்கலாம்? அந்த முதல்ல இருக்கிற பகடைய மேல இருக்கக்கூடிய அந்த பகுதியை பிடிச்சிட்டே கடிகார திசையிலையோ இல்ல எதிர்கடிகார திசையிலேயோ திருப்புனா இந்த 2 6 நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்ப இங்க பாருங்க, கொடுக்கப்பட்டிருக்க பகடைகள்ல 3 அப்படிங்கிற எண் பொதுவா இருக்கு. அப்ப 3ல இருந்து கடிகார திசையில அமைகிற எண்களை பாருங்க. முதல் பகடையில 5, ரெண்டாவது பகடையில 6. அப்ப இது ரெண்டும் கண்டிப்பா எதிரெதிர் பக்கங்களா தான் இருக்கும். அதே மாதிரி 3ல இருந்து எதிர்கடிகார திசையில பாருங்க. முதல் பகடையில 4, இரண்டாவது பகடையில 2. அப்ப 4 மற்றும் 2 அப்படிங்கிற பக்கங்கள் எதிரெதிரா இருக்கும். அப்ப இங்க எதிர்பக்கங்கள்லாம் என்னென்ன? 5ம் 6ம் ஒவ்வொன்றுக்கும் எதிர்பக்கமா இருக்கும். 4 2ம் ஒன்றுக்கொன்று எதிர்பக்கமா இருக்கும். அப்ப இங்க வராத எண் என்ன? 1 மட்டும்தான். அப்ப கண்டிப்பா அந்த 1 அடியில தான் இருக்கும். அது 3க்கு எதிர்பக்கமா இருக்கும். அப்ப ஆப்ஷன் பி 1 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 72. 4S என்பதன் கண்ணாடி பிம்பம். இங்க கண்ணாடி வலது பக்கமா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இங்க இடவல மாற்றம் தான் ஏற்படும். கண்ணாடிக்கு பக்கத்துல எஸ் இருக்கனால பிம்பத்திலையும் கண்ணாடிக்கு பக்கத்துல எஸ் தான் இருக்கும். அப்ப முதல்ல வரக்கூடிய எழுத்து எஸ். அப்ப ஆப்ஷன் ஏ மற்றும் டில ஏதோ ஒண்ணுதான் ஆன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுலதான் முதல்ல எஸ் இருக்கு. ஆப்ஷன் டில பாருங்க, 4 அப்படிங்கிற எண் கண்ணாடி பிம்பமா இல்லாம நேராவே அமைஞ்சிருக்கு. அப்ப அது விடையா இருக்க வாய்ப்பு இல்ல. ஆப்ஷன் ஏ தான் விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 73. பின்வருவனவற்றின் கண்ணாடி பிம்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்க கண்ணாடி வலது பக்கமா கொடுத்திருக்காங்க. அப்ப இங்க இடவல மாற்றம் தான் ஏற்படும். கண்ணாடிக்கு பக்கத்துல வட்டமும் அதுல இருந்து அம்புக்குறி வலது பக்கமா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப பிம்பத்திலையும் கண்ணாடிக்கு பக்கத்துல வட்டம் தான் வரணும். அம்புக்குறி இடது பக்கமா போகுது. அப்ப பிம்பத்துல கண்டிப்பா வலது பக்கம் தான் போகணும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 74. 2L என்பதன் தண்ணீர் பிம்பம். தண்ணீர் பிம்பம் அப்படின்னாலே மேல் கீழ் மாற்றம் மட்டும்தான் அங்க இருக்கும். இங்க எந்த பிம்பங்கள்லாம் மேல் கீழ் மாற்றத்துல இருக்கு பாருங்க. ஆப்ஷன் ஏ மற்றும் ஆப்ஷன் டி மட்டும்தான். ஆப்ஷன் பியும் சியும் இடவல மாற்றத்துல இருக்கு, அதனால அது விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் ஏல பாருங்க, முதல்ல எல் கொடுத்திருக்காங்க. ஆனா நமக்கு 2க்கு அப்புறம் தான் எல் வரணும். அப்ப அது விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் டில தான் முதல்ல 2ஓட பிம்பம், அடுத்து எல்லோட பிம்பம் இருக்கு. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 75. பின்வரும் படத்தின் தண்ணீர் பிம்பம் காண்க. தண்ணீர் பிம்பம் அப்படின்னாலே மேல் கீழ் மாற்றம் மட்டும்தான் அதுல இருக்கும். இங்க ஒரு தலை, அதுல இருந்து 2 கைகளும் 2 கால்களும் இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை கொடுத்திருக்காங்க. தலை மேல இருந்துச்சுன்னா பிம்பத்துல தலை கண்டிப்பா கீழே தான் இருக்கணும். அப்போ ஆப்ஷன் பி இல்லைன்னா டில தான் ஏதோ ஒண்ணு விடையா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆப்ஷன் பில பாருங்க, அதோட கை மற்றும் கால்கள் மேல பார்த்த மாதிரி இல்லாம கீழே பார்த்த மாதிரி இருக்கு. இது பிம்பமா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் டில தான் கைகளும் கால்களும் மேல பார்த்த மாதிரி இருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 76. கொடுக்கப்பட்ட 4 படங்களில் வேறுபட்ட படத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்க வேற வேறு வடிவங்கள் கொடுத்திருக்காங்க. ஒரு வட்டம், ஒரு சதுரம், ஒரு சரிவகம், ஒரு முக்கோணம். இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட திசையிலான கோடுகளை வச்சு நிரப்பப்பட்டிருக்கு. வட்டத்துல பாருங்க, வலதுல இருந்து இடது பக்கமா கோடு போகுது. சதுரத்திலையும் வலது பக்கமா இருந்து இடது பக்கமா தான் கோடுகள் போகுது. முக்கோணத்திலையும் வலது பக்கமா இருந்து இடது பக்கமா தான் கோடுகள் போகுது. ஆனா ஆப்ஷன் சில மட்டும்தான் இடதுல இருந்து வலதா அந்த கோடுகள் அமைஞ்சிருக்கு. அப்ப இங்க வேறுபட்ட படம் ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 77. கொடுக்கப்பட்ட 4 படங்களில் வேறுபட்ட படத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்க நமக்கு கொடுத்திருக்கிறது எல்லாமே முக்கோணங்கள் தான். அப்ப இதுல எது வேறுபட்டதா இருக்கும்? முக்கோணங்கள்லயே நமக்கு பக்கங்களின் அடிப்படையிலையும் கோணங்களின் அடிப்படையிலையும் வகைகளை பிரிக்க முடியும் இல்லையா? அதை வச்சு நம்ம இங்க பார்க்கலாம். இங்க அளவுகள் கொடுக்கப்படாதனால பக்க அளவுகளை வச்சு வேறுபடுத்தி பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம கோணங்களை வச்சு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏல பாருங்க, ஒரு விரிகோணம் இருக்கு, மத்த 2 குறுங்கோணங்களா இருக்கு. ஆப்ஷன் பில மூன்றுமே குறுங்கோணங்களா இருக்கு. ஆப்ஷன் சிலையும் மூன்றுமே குறுங்கோணங்கள். ஆப்ஷன் டிலையும் 3 கோணங்களும் குறுங்கோணங்கள். அப்ப இங்க ஆப்ஷன் ஏல மட்டும்தான் விரிகோண முக்கோணம் இருக்கு, மத்த எல்லாமே குறுங்கோண முக்கோணங்களா இருக்கு. அப்ப இங்க சரியான விடை ஆப்ஷன் ஏ. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 78. கொடுக்கப்பட்ட 4 படங்களில் வேறுபட்ட படத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்க ஆப்ஷன் ஏல பாருங்க, 2 முக்கோணங்கள் ஒன்னோட ஒன்னு செருகப்பட்ட மாதிரி இருக்கு. ஆப்ஷன் பிலையும் 2 முக்கோணங்கள் ஒன்னோட ஒன்னு செருகப்பட்ட மாதிரி இருக்கு. ஆப்ஷன் சி பாருங்க, 2 சதுரங்கள் ஒன்னோட ஒன்னு செருகப்பட்ட மாதிரி இருக்கு. ஆப்ஷன் டில 2 முக்கோணங்கள் ஒன்னோட ஒன்னு செருகப்பட்ட மாதிரி இருக்கு. இங்க ஆப்ஷன் ஏ, பி, டி இது மூணுமே முக்கோணங்கள் செருகப்பட்ட மாதிரி இருக்கு. ஆப்ஷன் சி மட்டும்தான் சதுரங்கள் செருகப்பட்ட மாதிரி இருக்கு. அப்ப இங்கே வேறுபட்ட படம் ஆப்ஷன் சி. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 79. கொடுக்கப்பட்ட 4 படங்களில் வேறுபட்ட படத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்க 4 ஆப்ஷன்ஸ்லயுமே ஆங்கில எழுத்துக்கள் தான் கொடுத்திருக்காங்க. இதுல எப்படி நம்ம வேறுபாடு கண்டுபிடிக்கிறது? இங்க பாருங்க, பி, பி, you, R. இதுல யூ அப்படிங்கிறது மட்டும்தான் ஆங்கில உயிரெழுத்து, அதாவது வவல்ஸ். மத்த எதுவுமே ஆங்கில உயிரெழுத்து கிடையாது. அப்போ ஆப்ஷன் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 80. கொடுக்கப்பட்ட 4 படங்களில் வேறுபட்ட படத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்க 4 ஆப்ஷன்ஸுமே பாருங்க. 4 ஆப்ஷன்ஸுமே வேற வேற மாதிரி தான் இருக்கு. அப்ப இங்க எதை வச்சு இந்த படங்களுக்கான வேறுபாடை நம்ம கண்டுபிடிக்க முடியும்? எத்தனை கோட்டு துண்டுகளால இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பாருங்க, இதுல 7 கோட்டு துண்டுகள் இருக்கு. ஆப்ஷன் பில பாருங்க, இதுலயும் 7 கோட்டு துண்டுகள் இருக்கு. ஆப்ஷன் சி பாருங்க, இந்த படமும் 7 கோட்டு துண்டுகளால அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் டில பாருங்க, 8 கோட்டு துண்டுகளால இந்த படம் அமைஞ்சிருக்கு. அப்ப இங்க வேறுபட்ட படம் எது? ஆப்ஷன் டி. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 81. கீழே உள்ள 3 படங்களுக்கு அடுத்து வர வேண்டிய படத்தை கண்டுபிடிக்கவும். முதல் படத்துல பாருங்க, வலது பக்கமா ஒரு கோட்டு துண்டு, அதுல இருந்து கீழே நோக்கி இருக்கிற மாதிரி ஒரு அம்புக்குறி இருக்கு. அந்த படத்தை 90 டிகிரி கடிகார திசையில சுழற்றுனா நமக்கு ரெண்டாவது படம் கிடைச்சிடுது. ரெண்டாவது படத்தை மீண்டும் கடிகார சுற்றின் திசையில 90 டிகிரி சுழற்றுனோனா நமக்கு மூணாவது படம் கிடைச்சிருது. அப்ப மூணாவது படத்துல இருந்து நான்காவது படத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்? மூன்றாவது படத்தை 90 டிகிரி கடிகார சுற்றின் திசையில சுழற்றுனோனா நான்காவது படம் கிடைச்சிரும். அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 82. கீழே உள்ள 3 படங்களுக்கு அடுத்து வர வேண்டிய படத்தை கண்டுபிடிக்கவும். முதல் படத்துல பாருங்க, ஒரே ஒரு கோட்டு துண்டு மட்டும் இருக்கு. ரெண்டாவது படத்துல அந்த ஒரு கோட்டு துண்டு கூட இன்னொரு கோட்டு துண்டு இணைஞ்சு கோணம் மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டிருக்கு. அடுத்ததா ரெண்டாவது படத்துல இருந்து மூணாவது படம் எப்படி அமைஞ்சிருக்கு? மூணாவது படத்துல மேலும் ஒரு கோட்டு துண்டு இணைக்கப்பட்டு அது ஒரு முக்கோணம் மாதிரி ஆயிடுச்சு. இங்க ஒவ்வொரு படத்துலயும் கோட்டு துண்டுகளோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே வருது. அப்ப மூணாவது படத்துல 3 கோட்டு துண்டுகள் இருந்தா நான்காவது படத்துல 4 கோட்டு துண்டுகள் இருக்கணும். ஆப்ஷன்ஸ்ல பாருங்க, எங்க 4 கோட்டு துண்டுகள் இருக்கு? ஆப்ஷன் ஏல இருக்க சதுரத்துல மட்டும்தான் 4 கோட்டு துண்டுகள் இருக்கு. அப்ப அதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 83. முதல் இரண்டு படங்களுக்கு இடையில் ஏதேனும் ஒரு தொடர்பு உள்ளது. அதே தொடர்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து விடுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். முதல் படத்துல பாருங்க, இடது கீழ்ப்பக்கமா ஒரு வட்டம், வலது மேல் பக்கமா ஒரு சதுரம். ரெண்டாவது படத்துல அது ரெண்டுமே தன்னோட இடங்களை மாத்தி இருக்கு. அப்ப மூணாவது படத்துல இருந்து நமக்கு எப்படி நான்காவது படம் கிடைக்கும்? மூணாவது படத்தை பாருங்க, இடது மேல் பக்கமா சதுரம், வலது கீழ் பக்கமா வட்டம். சதுரமும் வட்டமும் தன்னோட இடங்களை மாத்திக்கணும். அப்ப இடது மேல் பக்கமா வட்டமும் வலது கீழ் பக்கமா சதுரமும் இருக்கணும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 84. கீழே உள்ள மூன்று படங்களுக்கு அடுத்து வர வேண்டிய படத்தை கண்டுபிடிக்கவும். முதல் படத்துல பாருங்க, ஒரு சதுரம் 45 டிகிரியில சுழற்றப்பட்ட மாதிரி அதோட ஒரு பக்கத்துல ஒரு புள்ளி இருக்கு. அதுல இருந்து ரெண்டாவது படம் எப்படி கிடைச்சிருக்கு? முதல் படத்தை 45 டிகிரி கடிகார சுற்றின் எதிர் திசையில சுழற்றணும்னா நமக்கு ரெண்டாவது படம் கிடைக்குது. ரெண்டாவது படத்துல இருந்து மூணாவது படம் எப்படி கிடைச்சிருக்கு? ரெண்டாவது படத்தை 45 டிகிரி கடிகார சுற்றின் எதிர் திசையில சுழற்றணும்னா நமக்கு மூணாவது படம் கிடைக்குது. அப்ப நான்காவது படம் எப்படி வரணும்? மூன்றாவது படத்தை 45 டிகிரி கடிகார சுற்றின் எதிர் திசையில சுழற்றின மாதிரி வரணும். அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 85. கீழே உள்ள மூன்று படங்களுக்கு அடுத்து வர வேண்டிய படத்தை கண்டுபிடிக்கவும். முதல் படத்துல பாருங்க, ரெண்டு கோட்டு துண்டுகள் ஒன்றை ஒன்று வெட்டிட்டு போற மாதிரி இருக்கு. அதே நேரத்துல அந்த கோட்டு துண்டுகளோட முனையில மூன்று நீட்சிகளை கொண்ட ஒரு அமைப்பு இருக்கு. ரெண்டாவது படத்துல மூன்று நீட்சிகளா இருந்தது இரண்டு நீட்சிகளா குறைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது படத்துல இருந்து மூணாவது படம் எப்படி கிடைச்சிருக்கு? மேலும் ஒரு நீட்சி குறைக்கப்பட்டு ஒரே ஒரு நீட்சி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப நான்காவது படம் எப்படி கிடைக்கணும்? மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு நீட்சியும் நீக்கப்பட்டு வெறும் கோட்டு துண்டுகள் தான் இருக்கணும். அப்ப வெறும் கோட்டு துண்டுகள் மட்டும் இருக்கிறது ஆப்ஷன் ஏல மட்டும்தான். டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 86. முதல் இரண்டு படங்களுக்கு இடையில் ஏதேனும் ஒரு தொடர்பு உள்ளது. அதே தொடர்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து விடுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். முதல் படத்தை பாருங்க, ஒரு நீள்வட்டம் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது படத்துல அந்த நீள்வட்டம் ஒரு வட்டமா மாறிடுச்சு. நீள்வட்டத்துல ஆரம் எக்ஸ் திசையில ஒண்ணு இருக்கும், ஒய் திசையில ஒண்ணு இருக்கும். அது ரெண்டுமே சமமாக்கப்பட்டு ஒரு வட்டமா மாறி இருக்கு. இப்ப அதே மாதிரி மூணாவது படத்தை பாருங்க, ஒரு செவ்வகம் கொடுத்திருக்காங்க. அப்ப நான்காவது படம் நமக்கு எப்படி கிடைக்கணும்? செவ்வகத்துல எதிரெதிர் பக்கங்கள் சமமா இருக்கு. அதோட நான்கு பக்கங்களும் சமமா இருக்கிற மாதிரி நம்ம மாத்தணும்னா அது ஒரு சதுரமா மாறிடும். அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 87. முதல் இரண்டு படங்களுக்கு இடையில் ஏதேனும் ஒரு தொடர்பு உள்ளது. அதே தொடர்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து விடுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். முதல் படத்துல பாருங்க, ஒரு வட்டம், அந்த வட்டத்துக்கு மையத்துல ஒரு கரும்புள்ளி, வலது மற்றும் இடது பக்கங்கள்ல ரெண்டு கோட்டு துண்டுகள் இணைக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து ரெண்டாவது படம் எப்படி கிடைச்சிருக்கு? வலது மற்றும் இடது பக்கங்கள்ல மட்டும் இணைக்கப்பட்ட கோட்டு துண்டுகள் மேலையும் கீழையும் சேர்ந்து மொத்தம் 4 கோட்டு துண்டுகள் இணைக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அப்ப மூணாவது படத்துல இருந்து நமக்கு எப்படி நான்காவது படம் கிடைக்கும்? மூணாவது படத்துல ஒரு சதுரம், அதுக்கு மையத்துல ஒரு கரும்புள்ளி, வலது மற்றும் இடது பக்கங்கள்ல கோட்டு துண்டுகள் இணைக்கப்பட்டிருக்கு. இப்ப நான்காவது படத்துல இதே அமைப்புல மேல் மற்றும் கீழ் கோட்டு துண்டுகள் இணைக்கப்பட்ட மாதிரி இருக்கணும். அப்படி படம் எங்க இருக்கு? ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 88. முதல் இரண்டு படங்களுக்கு இடையில் ஏதேனும் ஒரு தொடர்பு உள்ளது. அதே தொடர்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து விடுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். முதல் படத்துல பாருங்க, ஒரு முக்கோணம் மட்டும் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது படத்துல அந்த முக்கோணம் உள்ள போய் மூன்று பக்கங்களோட ஒரு பக்கம் கூட்டப்பட்ட ஒரு சதுரம் அந்த முக்கோணத்துக்கு வெளியில புதுசா வந்த மாதிரி இருக்கு.
அப்ப மூணாவது படத்துல இருந்து நமக்கு எப்படி நான்காவது படம் கிடைக்கும்? அப்ப மூணாவது படத்துல பாருங்க, ஒரு சதுரம் இருக்கு. இப்ப நான்காவது படத்துல அந்த சதுரம் உள்ள போயிடணும். சதுரத்துக்கு 4 பக்கங்கள். இப்ப 4 கூட 1 கூட்டி 5 பக்கங்களை கொண்ட ஒரு வடிவம் அந்த சதுரத்துக்கு வெளியில இருக்கணும். அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 89. முதல் இரண்டு படங்களுக்கு இடையில் ஏதேனும் ஒரு தொடர்பு உள்ளது. அதே தொடர்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து விடுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இங்க முதல் படத்துல பாருங்க, ஈ இருக்கு. ரெண்டாவது படத்துல அதோட கண்ணாடி பிம்பம் கொடுத்திருக்காங்க. அப்ப மூணாவது படத்துல இருந்து நமக்கு எப்படி நான்காவது படம் கிடைக்கும்? அப்ப மூணாவது படத்துல எஸ் இருந்தா நான்காவது படத்துல அதோட கண்ணாடி பிம்பம் தான் வரணும். ஆப்ஷன் டில தான் எஸ்ஸோட கண்ணாடி பிம்பம் இருக்கு. அப்ப அதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 90. முதல் இரண்டு படங்களுக்கு இடையில் ஏதேனும் ஒரு தொடர்பு உள்ளது. அதே தொடர்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து விடுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். முதல் படத்துல பாருங்க, ஒரு முக்கோணம், அதோட அடிப்பக்கத்திலிருந்து மேல் நோக்கி 2 கோடுகள் வரைஞ்சிருக்காங்க. ரெண்டாவது படத்துல மேல் நோக்கி வரையப்பட்ட கோடுகளை இணைச்சு உள்ள ஒரு குட்டி முக்கோணத்தை உருவாக்கிட்டாங்க. அப்ப மூணாவது படத்துல இருந்து நமக்கு எப்படி நான்காவது படம் கிடைக்கும்? அப்ப மூணாவது படம் பாருங்க, ஒரு சதுரம், அதோட மேல் பக்கத்துல இருந்து 2 கோட்டு துண்டுகள் வரைஞ்சிருக்காங்க. இப்ப நான்காவது படத்துல அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த கோட்டு துண்டுகளை நம்ம இணைக்கணும். அந்த மாதிரியான படம் இங்க எங்க இருக்கு? ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.